Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாரம்பரியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேப்பிலை கட்டி, அதாவது நார்த்த இலை பொடியாம் இது. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். போன வாரம் அண்ணன் பொண்ணு கல்யாணத்துக்கு போயிருந்தோம் எல்லோரும். அங்கே வந்து தயிர் சாத்துக்கு வந்து இந்த உருண்டையை போட்டாங்க. இது வந்து வேப்பிலை கட்டின்னு சொன்னாங்க. என்னது தயிர் சாதத்துக்கு போய் வேப்பிலை கட்டி யாராவது தொட்டு சாப்பிடுவாங்களான்ட்டு என்னோடய சொந்தக்காரங்க எல்லோரும் லைனாக உட்காந்துருந்தா எல்லாரும் வாண்டான்ட்டோம். அவர் என்ன பண்ணார், மாஸ்டர் வந்து சமையல்காரர் வந்து, அம்மா இது வந்து வேப்பிலை கட்டினா வேப்பிலையில் செஞ்சதில்லை, இது நார்த்த இலை பொடின்னு சொன்னார். சரி, அதை ஒழுங்காக நார்த்த இலை பொடின்னு சொல்கிறாங்கல்ல, வேப்பிலை கட்டினா வேப்பிலையை போய் தொட்டுன்னு யாராவது சாப்பிடுவாங்களான்னு ஒரு யோசனையில் வாண்டான்ட்டோம். அப்புறம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருந்தது. அப்புறம் அவர்கிட்ட ரெசிபி கேட்டு உங்களோட இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நார்த்த இலை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா உப்பு மஞ்சப்பொடி போட்டு நல்லா அலசி எடுத்துட்டேன். ஏன்னா அந்த இலையில குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்கும். எடுத்துட்டு அந்த நடுவில் இருக்கிற அந்த நரம்பெல்லாம் நம்ம எடுத்துடணும்.
இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற அந்த நரம்பு பகுதி எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். எவ்வளோ பாருங்கள் இருக்குது. இதை போட்டோன்னாக்கா அரைப்படாது, அதனால் இதை எடுத்துட்டோன்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும் பொடி. இப்போ இதோட கூட எலுமிச்சை இலையும் எடுத்திருக்கேன். எலுமிச்சை இலை போட்டோன்னாக்கா இன்னும் கூட சூப்பராக இருக்கும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் நம்மளுக்கு. இதை வந்து ஈரம் இல்லாத காய வச்சுக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டேன். நார்த்த இலையை நல்லா அலசிட்டு அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஈரம் இல்லாத காய வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் எலுமிச்சை இலையும் அதே மாதிரி சில இதில் வந்து நரம்பு இருந்தது, சில இதில் இல்லை, அதையும் எடுத்து நல்லா அலசிட்டு தொடச்சி ஈரம் இல்லாத வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அதையும் நல்லா அலசிட்டு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஈரமே இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து காஞ்ச மிளகா ஒரு 15 எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் காரசாரமாக பண்ணினா தான் நம்மளுக்கு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் கல் உப்பு, பெருங்காயம், ஓமம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேரியேஷனில் பண்ணுறா. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். சரி, உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் புளி போட்டு தான் செய்ய போகிறேன். அதனால் இப்போ வந்து இந்த இலை எல்லாத்தையும் நல்லா பொடியே நம்ம கையாலேயே கட் பண்ணிக்கலாம். இல்லை கத்திரிக்கோல் வச்சும் நல்லா பொடிவாக கட் பண்ணிக்கணும்.
இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் வந்து இந்த இலையெல்லாம் பொடியாக கட் பண்ணி போட்டு முதல்ல இலை எல்லாத்தையும் அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நார்த்த இலை, கருவேப்பிலை, எலுமிச்சை இலை போட்டு எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக பொடி ஆகிருக்கு பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச ஓமம், புளி, அப்புறம் உப்பு வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பொடியை சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ மிளகாயை வந்து அந்த காம்பை ஆஞ்சிட்டு போட்டுக்கலாம். இப்போ உப்பு, புளி, மிளகா, பெருங்காயம், ஓமம் எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்ச இலையும் போட்டு ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சிடுது புளி, மிளகா எல்லாமே. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இலையும் இது உள்ளே சேர்த்து ஒரு ரவுண்டு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துடுது. இப்போ இதை உருட்டி உருட்டி நம்ம வச்சுக்கலாம், இல்லை அப்படியே பொடியாகவும் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வேப்பிலை கட்டி ரெடி ஆகிடுது. நார்த்த இலை பொடி. இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா 6 மாதம் வரலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், வெளியிலையும் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.